அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு விபச்சாரத்தின் விபரீதங்கள் என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். விபச்சாரம் எனும் இப்பாவச் செயல் மிக கொடிய பாவங்களை இணை வைப்பு, கொலை செய்தல் ஆகியவற்றுடன் இணைத்து கூறப்பட்டுள்ளன. விபச்சாரம் செய்பவரிடமிருந்து ஈமானின் பூர்ணத்துவம் பிடுங்கி எடுக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விபச்சாரம் செய்பவர் விபச்சாரம் செய்யும் போது விசுவாசியாக இருக்க மாட்டார். புகாரி, முஸ்லிம். விபச்சாரமானது மக்கள் வாழும் பிரதேசங்கள் மற்றும் பிரதேசவாசிகள் ஆகியோரை பால்படுத்தக்கூடியதாகும். ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் தினம் நபி அவர்கள் தூக்கத்திலிருந்து திடீரென விழித்தெழுந்தார்கள். அவ்வாறு விழித்தெழும் பொழுது அண்மித்து வரும் ஒரு தீங்கிலிருந்து அரபியர்களுக்கு கேடு உண்டாவதாக என கூறினார்கள். அப்போது ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களில் நல்ல மனிதர்கள் இருக்கும் நிலையிலுமா நாங்கள் அழிக்கப்படுவோம் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், ஆம், மோசமான காரியங்கள் அதிகரித்தால் என பதிலளித்தார்கள். இங்கு நபி அவர்கள் குறிப்பிட்ட மோசமான காரியங்கள் என்பன விபச்சாரம், தன்னினச் சேர்க்கை போன்றவையாகும். விபச்சாரமானது அழிவிற்கு காரணமாக அமைகிறது. நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு கிராமத்தில் வட்டி விபச்சாரம் ஆகியன வெளிப்பட்டு விட்டால் அக்கிராமத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கு தங்களே அல்லாஹுடைய வேதனையை ஹலாலாக்கி கொண்டு விட்டார்கள். தபரானி. விபச்சாரமானது மரணம் உண்டாவதற்கு காரணமாக நிகழ்கின்றது. நபி அவர்கள் கூறினார்கள், மானக்கேடான காரியங்கள் ஒரு கூட்டத்திற்கு மத்தியில் வெளிப்பட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் மரணத்தை நிகழ வைப்பான். ஹாக்கிம். மேலும் இவ்விபச்சாரமானது மிக கொடிய நோய்கள் உண்டாவதற்கு காரணமாக அமைகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் விபச்சாரம் வெளிப்பட்டு விட்டால் அவர்களுக்கு மத்தியில் அவர்களுடைய முன்னோர்களிடத்தில் காணப்படாத கொள்ளை நோய் மற்றும் அழிவை உண்டாக்கும் நோய்கள் போன்றவை பரவிவிடும். இப்னு மாஜா. விபச்சாரமானது மறுமை வேதனையை தேடித்தரும். இதற்கு சான்றாக நபி அவர்கள் கண்ட ஓர் நீண்ட கனவை குறிப்பிடலாம். அதில் நபி அவர்கள் பேரணை போன்ற அமைப்புடைய ஓர் இடத்தை பார்த்தார்கள். அதன் ஆழப்பகுதி விசாலமானதாகவும் மேல்பகுதி ஒடுங்கியதாகவும் காணப்பட்டது. அதனுள் ஆண்களும் பெண்களும் நிர்வாணிகளாக காணப்பட்டார்கள். தீ மூட்டப்படும் போது அவர்கள் அனைவரும் மேல் நோக்கி தள்ளப்படுவதையும் தீயின் தன்மை குறையும் போது மீண்டும் கீழ்நோக்கி மீளுவதையும் அவதானித்தார்கள். அது குறித்து நபி அவர்கள் வினவிய போது அதில் இருப்பவர்கள் விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும் ஆவார் என்று சொன்னார்கள். புகாரி.
இப்பாவமான காரியத்தில் ஈடுபடுபவர்கள் நல்ல பெயர்களுக்கு மாற்றமாக தீய பெயர்களை கொண்டு அழைக்கப்படுவார்கள். அந்த அடிப்படையில் இத்தகையவர்கள் மூமின்கள், பத்தினித்தனமுடையவர்கள், மனிதாபிமானமுடையவர்கள் என்ற பெயர்களை கொண்டு அழைக்கப்படுவதற்கு மாற்றாக விபச்சாரிகள், நடத்தை கெட்டவர்கள், பாவிகள் போன்ற பெயர்களால் விளிக்கப்படுவார்கள். மேலும் இத்தகையவர்களிடத்தில் நட்பண்புகள் விலாசமற்று காணப்படும். அந்த விதத்தில் வெட்கம், மனிதாபிமானம், மரியாதையும் செலுத்துதல் போன்ற பண்புகள் இத்தகையவர்களிடத்தில் காணப்பட மாட்டாது. இப்பாதகச் செயலில் ஈடுபடுவோர் தன்னுடைய குடும்பத்தினரையும் இதற்கு இலக்காக்குவார்கள். ஒரு குடும்பத்தில் கணவன் விபச்சாரியாக இருக்கும் பொழுது அதனை கண்ணூரும் அவருடைய மனைவி பிள்ளைகளும் அச்செயலை புரியும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இமாம் ஷாஃபி ரஹமுல்லா அவர்களை தொட்டும் கூறப்படுவதாவது, நீங்கள் பேணுதலாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெண்கள் ஹராமான விடயத்தில் பேணுதலாக இருப்பார்கள். ஒரு முஸ்லிமுக்கு பொருத்தமில்லாததை தவிர்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக விபச்சாரம் என்பது கடனாகும். நீ அதனை கடனாக கொடுத்தால் அதனை நிறைவேற்றுவது உன்னுடைய வீட்டில் இருப்பவர்களுடன் என்பதை தெரிந்து கொள். விபச்சாரமானது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு காரணமாக நிகழ்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சூரிய கிரகணம் ஏற்பட்ட பொழுது நபி அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு நிகழ்த்திய உரையில், முஹம்மதுடைய உம்மத்தினரே, அல்லாஹ் மீது ஆணையாக தன்னுடைய ஆண் அடிமை அல்லது பெண் அடிமை விபச்சாரம் செய்யும் போது அல்லாஹுவை விட எவரும் ரோஷம் கொள்ள மாட்டார். நிச்சயமாக அல்லாஹ் ரோஷம் கொள்கிறான். அவனுடைய ரோஷமானது அடியான் தன் மீது அல்லாஹ் ஹராமாக்கியதை செய்யும் போததாக இருக்கும் என கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தலைப்பின் கீழ் நாங்கள் இந்த விவரத்தை பார்த்தோம். எனவே இதை கேட்டு மற்றவர்களுக்கு மெத்தி நாங்களும் இதை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அல்லாஹ் இந்த விடயங்களிலிருந்து நம்ம அனைவரையும் காப்பாற்றுவானாக, மேலான சொர்க்கத்தை தருவானாக. மேலான அன்பு சகோதரர்களே, நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலுக்கு இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.